வணக்கம். மார்னிங் எப்படி தொடங்குறோம் என்ற கேள்விக்குத்தான் நம்ம டே எப்படி செல்லும் என்பதற்கான பதில் இருக்கிறது. இந்த வீடியோவில் எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய பெர்ஃபெக்ட் Morningroutine பற்றி பேச போகிறோம். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் மனசு பாசிட்டிவாக இருக்கும், உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும், வாழ்க்கை டிசிப்ளினாகவும் ஆர்கனைஸாகவும் மாறும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லைஃப் நல்லா இருக்கணும்னா டே நல்லா இருக்கணும், டே நல்லா இருக்கணும்னா மார்னிங் நல்லா இருக்கணும். இதுதான் வாழ்க்கையின் பெரிய ரகசியம். நம்மில் பலருக்கு ஒரு பழக்கம் உண்டு. அலாரம் அடித்ததும் தூக்கம் கலைக்க ஃபோனை கையில் எடுத்துக்கொள்வது. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கொண்டு டேஸ் ஆரம்பிக்கிறோம். அப்போ என்ன நடக்குது தெரியுமா? நம்ம மைண்ட் டே ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட் டைமே ஓய்வில்லா சலசலப்பு வந்து விடுகிறது. நம்ம லைஃப் நம்ம கட்டுப்பாடு இல்லாமல் பிறரின் நியூஸ், பிறரின் அப்டேட்டில் நிரம்பி விடுகிறது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெர்ஃபெக்ட் Morningroutine நம்ம லைஃப்பை முற்றிலுமாக மாற்றிவிடும். மார்னிங் டைம் தான் நம்ம மைண்டும் பாடியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ப்ரீசியஸ் டைம். அந்த ப்ரீசியஸ் டைமை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதுதான் டே ஃபுல்லாக எப்படி போகும்னு தீர்மானிக்கிறது. சூரியன் உதிக்கும் நேரத்துக்கு முன்னே நாம் எழுந்தால் மனசுக்கும் உடலுக்கும் ஒரு அற்புதமான அமைதி கிடைக்கும். அந்த அமைதியில் வரும் ஃபர்ஸ்ட் ஃபியூ மூமெண்ட்ஸை நம்ம பிரீத்தாக கவனித்து ஒரு சிறிய நன்றி சொல்வது, இன்று எனக்கு இன்னொரு நாள் கிடைத்திருக்கிறது என்று நம் உள்ளத்தோடு பேசுவது மனசுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கிறது. மார்னிங் டைம் அப்படியே சும்மா போயிடக்கூடாது. அந்த டைம் தான் நம்ம உடம்பையும் மனசையும் வளர்க்கும் கோல்டன் டைம். சின்ன சின்ன பாடி மூமெண்ட்ஸ், ஸ்ட்ரெச்சிங், வாக்கிங் இவைகள் உடலுக்கு புத்துணர்ச்சி தரும். அதே சமயம் இரண்டு மூன்று நிமிடங்கள் சும்மா கண்களை மூடி மூச்சை கவனித்து கொண்டால் மனசு எவ்வளவு காமாக இருக்கும்னு நீங்கள் உணருவீங்க. பலர் சொல்லுவாங்க, எனக்கு டே ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ் தான். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எதிர்கொள்வதற்கான சக்தியை நமக்கு தருவது மார்னிங் தியானம்தான். கண்களை மூடி மூச்சை கவனித்தால் நம்முள் இருக்கும் கவலைகள் மெதுவாக விலகும். அந்த சமயம் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு என்று கற்பனை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த ஃப்யூச்சரை மனசுக்குள் படம் போட்ட மாதிரி பாருங்கள். இந்த விசுவலைசேஷன் தான் உங்களுக்கு கான்ஃபிடென்ஸை தரும். அதே நேரத்தில் மார்னிங் டைம் தான் அறிவை பெருக்குவதற்கான சிறந்த டைம். அந்த டைமில் ஒரு நல்ல புத்தகத்தை படிப்பது அல்லது ஒரு மோட்டிவேஷ்னல் ஆடியோ கேட்பது உங்கள் மூளையை புதிய சிந்தனைகளால் நிரப்பும். ஒரு நல்ல குவேட் கூட ஃபுல் டேவாக மாற்றிடும். எக்ஸாம்பிளுக்கு, நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் ஆகலாம் என்ற ஒரு லைன் கூட உங்கள் ஆக்ஷனை மாற்றும். இதே டைமில் நம்ம லைஃப்பை பிளான் பண்ணுவது முக்கியம். டே ஃபுல்லாக செய்ய வேண்டியவற்றை மனதில் சிதறவிட்டால் ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகிடும்.
ஆனால் மார்னிங் சில நிமிடங்கள் எடுத்துக்கொண்டு இன்று என்ன முக்கியம், என்ன செய்ய வேண்டியது என்று அமைதியாக நினைத்தால் டே ஃபுல்லாக நீங்கள் டிசிப்ளினாகவும் ஆர்கனைஸ்டாகவும் இருப்பீர்கள். மார்னிங் டைமில் நம்ம உடம்புக்கு சத்தான உணவு தருவது மிக அவசியம். Breakfast is the king of meals என்று சொல்வார்கள். அந்த பிரேக்ஃபாஸ்ட் தான் நாளுக்கான ஃபியூயல். பலர் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுவாங்க. ஆனால் அது பெரிய தவறு. மார்னிங் உணவின் சக்தி தான் உங்களை நாள் முழுக்க எனர்ஜெட்டிக்காக வைத்திருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பின்பற்றுவது ஆரம்பத்தில் சிரமமாக தான் இருக்கும். சில டேஸ் அலாரம் அடித்ததும் தூங்கிக்கிட்டே இருப்போம். சில டேஸ் ஃபோனை கையில் எடுத்துக்கொண்டு டைமை வேஸ்ட் பண்ணுவோம். ஆனாலும் தொடர்ந்து முயற்சி செஞ்சால் இந்த பழக்கம் நம்ம வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறிடும். அப்புறம் மார்னிங் எழுந்ததும் அந்த ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங்கை அனுபவிக்காமல் இருந்தால் தான் சிரமமாக இருக்கும். நினைவில் வைங்க, மார்னிங் டைம் தான் வாழ்க்கையின் ஃபவுண்டேஷன். அந்த ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங்காக கட்டினா வாழ்க்கை முழுக்க நல்ல பலன்கள் வரும். உங்களுடைய டேவை மாற்றும் சக்தி உங்கள் கையில் தான் இருக்குது. அது உங்கள் Morningroutineலேருந்து தொடங்குங்க. எப்போதும் நினைவில் வைங்க, மார்னிங் நல்லா இருந்தால் டே நல்லாயிருக்கும், டே நல்லா இருந்தால் லைஃப் நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.